நடிகர் விஜய் நடத்திய பொதுக்கூட்டத்தில் நேற்றுக்கு முப்பத்தி ஆறாயிரம் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில் முப்பத்தொம்போது பேர் இறந்துட்டாங்க. குழந்தைகள், பெண்கள், ஆண்கள். காலை நியூஸு. சிகிச்சையும் பெற்றுட்டு வராங்க. விஜய் வந்து அந்த இடத்த விட்டுட்டு வந்துட்டார். அந்த இடத்த போயிட்டு நிரப்பிட்டாங்க ஆளுங்கட்சி. இப்போ முதல்வரே அங்கே தான் இருக்கிறாங்க. தமிழக அரசு வந்து இறந்தவங்களுக்கு பத்து லட்சமும் காயம் அடைஞ்சவங்களுக்கு ஒரு லட்சமும்னு சொல்லியிருந்தாங்க. விஜய் வந்து என்னடா ஒன்றுமே சொல்லலை அப்படின்னு வந்து எல்லாரும் பேசினாங்க. அவர் ஒரு ட்வீட் மட்டும் பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, என் மனசு ரொம்ப வேதனை அடைஞ்சிருக்கு இந்த நிகழ்ச்சி அப்படின்னு வந்து காலையில ட்வீட் போட்டாரு. தமிழக அரசு பத்து லட்சம்னா விஜய் வந்து இறந்தவங்களுக்கு இருபது லட்சமும் காயம் அடைஞ்சவங்களுக்கு ரெண்டு லட்சம். அரசாங்கம் என்ன அறிவிச்சதோ அதுக்கு டபுளா வந்து அறிவிச்சிருக்கிறார் விஜய். ஆளுங்கட்சி எந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து கவர் பண்ணாங்களோ அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடிச்சு எத்தனை பேர் இறந்தாங்க, அந்த இடத்துக்கு ஏன் போகலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குதானே.